ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த உலகத்தை படைத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். நாம் முஸ்லிம்களாக இருக்கக்கூடியவங்க நம்மளுடைய மார்க்கம் நம்மளுக்கு அழகான அறிவுரைகளையும் உபதேசங்களையும் தெளிவுரைகளையும் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும் சித்தார்த்தங்களையும் இப்படி நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கத்தில் எண்ணற்ற விதமான சமயம், மொழி பேதமை இல்லாமல் அனைத்து விதமான சத்திய கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய இந்த மார்க்கத்தில் நம்ம பெற்றோர்களை எப்படி பேண வேண்டும், அவர்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற வழிமுறைகளையும் அவர்களிடத்தில் நடந்து கொள்ளக்கூடிய நன்னடத்தைகளையும் இந்த இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு அழகான முறையில் தெளிவாக கூறியுள்ளது. ஒரு மனிதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் அழகிய முறையில் உறவாடுவதற்கு தகுதியானவர்கள் யார் என்று கேட்டார்கள். அப்போது உன் தாய் என்றார்கள். மறுமுறையும் இரண்டாவது முறையாக கேட்டார்கள், உன் தாய் என்றார்கள். மூன்றாவது முறையாக யார் என்று கேட்டார்கள், உன் தாய் என்றார்கள். நான்காவது முறையாக தந்தை என்றார்கள். வகலா ரப்புக அல்லா தஹபுது இல்லா இய்யாஹு இல்லா வில்லி வாலிதைனி இம்மா எபுலுகுன்ன இண்டகல் கிபுர அஹுதகுமா அவு கிலாகுமா ஃபலா தௌகுல் கவுலன் கரீமா உஃபுன் லஹும் உன்கர்குமா ஃபலா தன்ஹர்குமா. அல்லாஹு ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனில் கூறியுள்ளான், அல்லாஹ்வை வணங்குங்கள், பெற்றோருக்கு உபகாரம் செய்யுங்கள். பெற்றோரில் ஒருவரோ இருவரோ முதுமையடைந்து விட்டால் அவர்களை சீ என்ற வார்த்தை கூட நீங்கள் கூறாதீர்கள். மரியாதையான சொல்களை அவர்களிடம் கூறுவீராக. அஸ்ஸலாமு.